தலைவா, we never miss you. Thank you, thank you so much for your videos. ஐயோ, நீ ஓட்டினா எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னால் முடியல, ஆனால் உன்னாலே அது முடியுது. ஹாப்பி. விட்டுட்டு போகிறேன்லாம் நினைக்காதீங்க. எல்லாருக்கும் ஒவ்வொரு நேரத்தில் ஒன்று ஒன்று முக்கியமாக இருக்கும். அதை நோக்கி தான் இந்த வாழ்க்கையும் பயணப்படுது. அதனால் எதை பற்றியும் யோசிக்காதீங்க. உங்கள் ஃபேமிலியை கண்டிப்பாக நல்லபடியாக பார்த்துக்க வேண்டிய கடமை உங்கள்கிட்ட இருக்குல்ல, அதனால நீங்கள் அதை செஞ்சு தான் ஆகணும். ரெண்டாவது, நான் உங்ககிட்ட டீசல் புல்லட்டோ அப்படி இல்லைன்னா அந்த மெச்சிஸ்மோ ஃபைவ் ஹண்ட்ரட் ஏதோ ஒன்று எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனால் என்னால் எடுக்க முடியல. மேபி Future என்னால் அதை செய்ய முடியுமா என்னன்னு தெரில. பட் ஒவ்வொரு வண்டி எடுத்து நீங்கள் ஓட்டுறப்ப நான் ஓட்டுற ஃபீலை நான் அனுபவித்தேன்.